திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்ற வலியுறுத்தி பொதுமக்கள் சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்ற அனுமதி அளித்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி GR Swaminathan உத்தரவிட்டார். இவரது உத்தரவை பின்பற்றாத தமிழக அரசு மேல்முறையீடு செய்துள்ளதால் வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தீபத்தூணில் தீபமேற்ற வலியுறுத்தி திருப்பரங்குன்றம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் உண்ணாவிரத போராட்டம் நடத்த அனுமதி கேட்டு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்தனர். இதனை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் நிபந்தனைகளுடன் கூடிய அனுமதியை அளித்து உத்தரவிட்டது. அதன்படி நடைபெற்று வரும் உண்ணாவிரத போராட்டத்தில் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டுள்ளனர்.
தீபம் ஏற்றன்றது எங்களோட கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கை. கிட்டத்தட்ட 35 வருடமாக நாங்கள் அதை கேட்டுக்கிட்டு இருக்கோம். இடையில ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி உச்சி பிள்ளையார் கோயிலில் ஏற்றுறாங்க அந்த தீபத்தை. அந்த தீபத்தை நாங்கள் ஏற்றுக்கலை. அது வந்து மோட்ச தீபம் போடுற இடம். அப்புறம் அந்த தீபம் ஏற்றும் போதும் நாங்கள் போராடிக்கிட்டே இருக்கோம். நாங்கள் மலை உச்சியில் தீபத்தூணில் ஏற்றுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தரப்பு தீபத்தூண்ணுது, ஒரு சர்வே கல்லுன்றது, ஒரு குரூப் என்ன கிரானைட்டு கோயில் நிர்வாகம் என்ன சொல்லுதுன்னா கிரானைட்டு கல்லுன்றது. இது வாதத்தை பாருங்களேன், அங்கே எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் கேலி கூத்தாக இருக்குது. இதாவது எப்படின்னா ஒரு சட்டத்தை ஒரு அரசு மீறினா ஒரு சாதாரண மனிதன் எப்படி மீறாமல் இருப்பான்? நாங்கள் உயர்நீதிமன்ற ஆணையம் அனுமதியை வாங்கி நாங்கள் எப்படி அவங்க சொன்னாங்களோ அதன்படி ஊர் மக்கள் சார்பாக உண்ணாவிரதம் இருந்துகிட்ருக்கோம். அதாவது பக்தி மார்க்கத்தோட எங்களுக்கு தீபத்தூணில் தீபம் ஏற்றணும் என்பதே எங்களோட கோரிக்கை.
CR Saminathan வந்து கோர்ட்டு வந்து தீர்ப்பு கொடுத்தாரு. திருப்பரங்குன்றம் மலை மேலே தீபம் ஏற்றலாம், அதை தீபத்தை தான் ஏற்றலாம்னு தீர்ப்பு கொடுத்தாரு. அந்த தீர்ப்பை வந்து இந்த தமிழ்நாடு அரசு வந்து ஏற்றுக்கிறல, போலீஸ் டிபார்ட்மெண்ட் நிர்வாகமும் ஏற்றுக்கிறல, கோயில் நிர்வாகமும் ஏற்றுக்கிறல. ஆக இந்த திருப்பரங்குன்றம் மலை மேலே கண்டிப்பாக தீபம் ஏற்ற வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கை, எங்களுடைய திருப்பரங்குன்றம் மக்களுடைய கோரிக்கை.
பரம்பரையாக நாங்கள் பார்த்துட்டே வந்திருக்கிறோம். இந்த கோவில், இந்த திருவிழா, இந்த மலை, இந்த பக்தி எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருக்கிறோம். பல சான்றுகள் சொல்லுது மலை மேலே தீபம் ஏற்றிட்டு இருந்திருக்கிறாங்கன்னு. அதை மீண்டும் நிலைநாட்ட தான் நாங்கள் விரும்புகிறோம். பழமையை ஏற்றி அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். அதை நிறைவேற்றி ஆகணும்.
நாங்கள் முருகனுடைய தொண்டர்கள். நாங்கள் வந்து முருகன்ட்ட என்ன கேட்குறோம், அக்கா தீபத்துக்கு உயர்ந்தவரே முருகன் தான். அவர்கிட்ட வந்து நாங்கள் பெருசாக வந்து நாங்கள் சொத்து கூட சுகம் கூட கேட்கல. அவருக்குன்னு ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டியதானே. இதை தானே நாங்கள் கோரிக்கையாக கேட்குறோம். இதை செய்கிறதுக்கு உங்களுக்கு என்ன? நாங்கள் அதை தான் வந்து ரெக்வஸ்டாக தான் நாங்கள் கேட்குறோம். எங்களுக்கு அந்த தீப வழிபாடு மட்டும்தான் நாங்கள் பண்ணுறோம். நாங்கள் உங்கள்கிட்ட என்ன கேட்குறோம், எங்கள் கோயிலில் ஒரு உச்சியில் ஒரு விளக்கேத்துங்க தானே கேட்குறோம். பெருசாக நாங்கள் என்ன கோரிக்கை வச்சிட்டோம்?
முருக பக்தர்கள், வியாபாரிகள் உள்ளிட்ட பல தரப்பினரும் ஆதரவு தெரிவித்துள்ள இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் சேவற்கொடி ஏந்தியபடி கோரிக்கையை வலியுறுத்தினர். திருப்பரங்குன்றம் முழுவதும் உள்ள வீடுகளிலும் கடைகளிலும் சேவற்கொடி பறக்க விடப்பட்டது. மேலும் போராட்டத்தில் பங்கேற்ற முருக பக்தர்கள் உள்ளிட்டோர் கந்தசஷ்டி கவசம் மற்றும் முருகனின் பக்தி பாடல்களை பாடி நூதன முறையில் அரசுக்கு தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர்.